மே 20, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. S&P 500 சிறிய ஏற்றம், மூடியின் தரமிறக்கத்தை சந்தை புறக்கணித்தது. S&P 500 திங்கள்கிழமை சிறிது ஏற்றத்தை பதிவு செய்தது. திரஷரி மகசூல் பின்வாங்கியதால் முதலீட்டாளர்கள் மூடியின் அமெரிக்க கிரெடிட் அவுட்லுக் தரமிறக்கத்தை புறக்கணிக்க உதவியது. ஃபெடரல் பட்ஜெட் பற்றாக்குறை அதிகரிப்பு மற்றும் அதிகரித்த கடன் செலவுகளின் பின்னணியில் அமெரிக்க கடனை மறுநிதியளிப்பதற்கான அதிகரித்த சுமை குறித்து ரேட்டிங் நிறுவனம் எச்சரித்தது. dowjones இண்டஸ்ட்ரியல் சராசரியில் திறப்பு விலை OP 42,771 ஆகவும், நடுநிலை விலை MLP 42,567 ஆகவும் அமைந்தது. குறியீடுக்கு மேலே இருக்கும் வரை குறைந்த எதிர்ப்பின் பாதை மேல்நோக்கி உள்ளது. அருகிலுள்ள கீ சாக்பார் KCB எதிர்ப்பு 42,989 இல் உள்ளது. நிலையான முறிவு 43,084 இல் உள்ள பிவோட் 1 நோக்கி ராலியை நீட்டிக்கும். இருப்பினும், குறியீடு தற்போதைய மட்டங்களை தக்கவைக்கத் தவறினால், ஆரம்ப ஆதரவு 42,712 இல் உள்ள பிவோட் 2 இல் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மட்டத்திற்கு கீழே வீழ்ச்சி 42,567 அருகே உள்ள யை மீண்டும் சோதிக்க வைக்கும். குறுகிய கால பின்வாங்கல் ஆபத்து இருந்தபோதிலும், தொழில்நுட்ப குறிகாட்டிகள் காளைகளுக்கு ஆதரவாக உள்ளன. கே சென்டிமெண்ட் இண்டிகேட்டர் KSI மற்றும் கே சைக்ளிகல் எக்ஸ்ட்ரீம் KCX இரண்டும் காளை பிரதேசத்தில் தொடர்கின்றன, குறுகிய காலத்தில் கீழ்நிலை அழுத்தம் கட்டுப்படுத்தப்படலாம் என்பதை குறிக்கிறது. தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.